வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இருபத்தி நான்கு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வெள்ளிக்கிழமை தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் கொப்பரை தேங்காய் மொத்த கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். தினசரி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தவறாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வீடியோவில் குறிப்பிடப்பட்டுள்ள விலை நிலவரங்கள் வரத்து மற்றும் தரத்தை பொறுத்து மாறுபடும். முதலாவதாக வேலூர் மொத்த வரத்து எண்பது கிலோ. ஒரு கிலோ குறைந்தபட்சமாக எழுபத்தி எட்டு ரூபாய் முப்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக எண்பத்தி இரண்டு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து Srimushnam மொத்த வரத்து நூற்றி அறுபது கிலோ. ஒரு கிலோ குறைந்தபட்சமாக அறுபத்தி ஏழு ரூபாய் எண்பத்தி ஐந்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக எண்பத்தி ஒன்பது ரூபாய் பதினோரு காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து பெத்தப்பம்பட்டி மொத்த வரத்து பதினோராயிரத்தி முந்நூற்றி இருபது கிலோ. ஒரு கிலோ குறைந்தபட்சமாக தொண்ணூறு ரூபாய் ஐந்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூற்றி மூணு ரூபாய் நாற்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து காங்கேயம் மொத்த வரத்து ஐம்பத்தேழாயிரத்தி ஐநூறு கிலோ. ஒரு கிலோ குறைந்தபட்சமாக நூற்றி ஆறு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூற்றி ஒன்பது ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. பரமத்திவேலூர் மொத்த வரத்து இருபத்தி ஐயாயிரத்தி நூற்றி பதினான்கு கிலோ. ஒரு கிலோ குறைந்தபட்சமாக எண்பத்தி ஒன்பது ரூபாய் எழுபத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூற்றி ஐந்து ரூபாய் அறுபது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து காங்கேயம் எடிபிள் ஒரு கிலோ குறைந்தபட்சமாக நூற்றி பதினோரு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக நூற்றி பதினைந்து ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து காங்கேயம் மேரிக்கோ ஒரு கிலோ குறைந்தபட்சமாக நூறு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக நூற்றி ஏழு ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து காங்கேயம் மில்லிங் கொப்பரா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக தொண்ணூற்றி எட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக நூற்றி ஒரு ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து அவல் பூந்துறை மொத்த வரத்து முந்நூற்றி ஐம்பது மூட்டைகள். முதல் தர கொப்பரை குறைந்தபட்சமாக ஒரு கிலோ தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் எழுபத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூற்றி இரண்டு ரூபாய் முப்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. அதேபோல் இரண்டாம் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சமாக எழுபத்தி எட்டு ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக தொண்ணூற்றி ஐந்து ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. நிச்சயம் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நாங்கள் நம்புகிறோம். தொடர்ந்து இது போன்ற பல்வேறு விவசாய விளைபொருட்களின் தினசரி விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தவறாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோக்கள் உடனுக்குடன் கிடைக்கும். இந்த வீடியோவை உங்களோட விவசாய நண்பர்களுக்கு தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.